வணக்கம் நண்பர்களே. மார்க்கெட்டுக்கு போனால் ஒரு அழகான ஒரு வாழைப்பூ கிடச்சிது. அதை என்ன பண்ணலாம்? சரி, கொஞ்சம் அரிசியை எடுத்து வாணலியில் போட்டு நல்லா செவக்க வறுத்தேன். வறுத்து அரிசி பொடி தயாரித்து வச்சுக்கிட்டேன். அப்புறமா ஒரு வாணலியில் எடுத்து கொஞ்சம் வெங்காயம் போட்டு வதக்கினேன். கூடவே காய்ந்த மிளகா ரெண்டு கிள்ளி போட்டேன். அதுக்கப்புறமா தான் யோசித்தேன், கடுகு உளுந்தம்பருப்பு தாளிக்க மறந்துட்டேனேன்னு யோசிச்சுட்டு வெங்காயத்தை நீக்கிட்டு மீண்டும் எண்ணெய் விட்டு கடுகு உளுந்தம்பருப்பை போட்டேன். போட்டு அதை நல்லா தாளிச்சிட்டே இருக்க சமயத்தில் மறுபடியும் அந்த பச்சை மிளகா நறுக்கிய பச்சை மிளகாவை அதில் சேர்த்தேன். அப்புறம் கொஞ்சம் நேரம் கழித்து திரும்பவும் அந்த வத்தல் மிளகா வதக்கிய அந்த வெங்காயம் பொடியாக நறுக்கிய வெங்காயத்தையும் திரும்ப போட்டு நல்லா தாளித்து நல்லா வதக்கி விட்டுக்கிட்டு அதுக்கப்புறமா என்ன பண்ணேன்னா, வெங் வாழைப்பூவை பொடியாக நறுக்கி ஆவியில் வேக வச்சு வச்சுருந்தேன். அதை இந்த தாளித்த பொருள்களை கூட போட்டு மீண்டும் நன்றாக வதக்கி விட்டுக்கிட்டு உப்புமா கிண்டுறது மாதிரி கிண்டிக்கிட்டே இருந்தேன். அப்புறமா என்ன பண்ணேன்னு சொன்னால், கொஞ்சம் கறிவேப்பிலை போட்டு நல்லா வதக்கி விட்டேன். நல்லா தாளிச்சிட்டே இருந்தேன். அப்புறமா என்ன பண்ணேன், கொஞ்சம் தேங்காய் துருவலை போட்டேன். தேங்காய் துருவல் பொடியாக துருவி வச்சுருந்தேன். அதை அது கூட கலந்து கிளறி கொண்டே இருந்தேன். எங்களோட நாஞ்சில் நாட்டு பழக்கத்தில் வந்து எல்லா உணவுகள்லேயும் நாங்கள் தேங்காய் நிறைய சேர்ப்போம். நான் இப்போ ஓரளவுக்கு தேங்காவை கம்மி பண்ணியிருக்கேன். அதுக்கப்புறமா கொஞ்சோண்டு சின்ன அளவுக்கு உப்பு சேர்த்தேன். சிறிதாக அளவுக்கு உப்பு சேர்த்தேன். உப்பு சேர்த்து நல்லா கிளறி விட்டுட்டு இந்த பொடித்து வைத்திருந்த அரிசியை அதுக்கு மேலே தட்டினேன். அரிசி நல்லா வறுத்து பொடிச்சு வச்சுருந்தேன். அந்த அரிசி மாவை மேலே தட்டி கிளறும் போது அந்த வாழைப்பூ வந்து உதிரு உதிராக அழகாக கிளறி வெந்து வரும். அது நல்ல ஒரு உதிரு உதிராக வாழைப்பூவை கிளறி வந்து வரும்போது அதில் கொஞ்சம் தேவைப்பட்டால் கொஞ்சம் நல்லெண்ணெய் விட்டுக்கலாம். நான் நல்லெண்ணெயில் தான் இந்த வாழைப்பூ உசிலி செஞ்சேன். நல்லா வெந்ததும் அதை அழகாக எடுத்து பரிமாறலாம். இது வந்து டீ டைமில் ஸ்நாக்ஸாகவும் சாப்பிட்டுக்கலாம். அதே சமயத்தில் இன்றைக்கி நான் வந்து சுரக்காய் போட்டு வத்த குழம்பு பண்ணியிருந்தேன். அதுக்கு இந்த வாழைப்பூ உசிலி மிகவும் பொருத்தமாக இருந்துச்சு, மிகவும் சுவையாகவும் இருந்துச்சு. நீங்களும் சமைத்து பாருங்கள் நண்பர்களே. வணக்கம்.